யாருக்கெல்லாம் இந்த இனியாவை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்காது, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த கோபி அந்த செழியனுக்கு வந்து இனியா லவ் பண்ணுறதுலாம் தப்பாக தெரியலை போல். செல்வியோட பையன், அதாவது ஒரு வேலைக்காரியோட பையனை வந்து இந்த இனியா லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து தப்பாக தெரியுது போல். அவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ரொம்பவே கேவலமான ஒரு ஜென்மம் தான் கோபி. எப்படி சொல்ல, இப்போ ஏதோ திருந்தின மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பாக்கியா செல்வியை எடுத்துக்கிட்டோன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரி மாதிரி நம்ம பாக்கியா வந்து செல்வியை வந்து நடத்துக்க மாட் நடத்த மாட்டாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸு ஒரு ஃப்ரெண்டு ரிலேஷன்ஷிப்பில் தான் அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம பாக்கியாவுக்கு தெரிய வந்தப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. ஆனால் அவங்க அந்தளவுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணலை. இந்த இனியாவை சொல்லணும்னா என்ன சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அது வந்து அப்பையிலேருந்து அப்படியே தான், எத்தனை பேரை தான் லவ் பண்ணுமோ தெரியலை. இப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட் அட்ரா ஏதோ அட்ராக்ஷன் தானே சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து இந்த ஆகாஷை கூட வந்து லவ் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். தன்னோட பொண்ணை பண்ண தப்புக்கு தன்னோட பொண்ணை தான் வந்து கண்டிக்கணும். போயிட்டு அந்த ஆகாஷை போயிட்டு இந்த கோபி செழியன் ரெண்டு பேரும் சேர்ந்து அடித்தது ரொம்பவே பெரிய தப்புனே சொல்லலாம். இப்போது நம்ம பாக்கியா இதை எப்படினாலும் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இங்கே இனியாவுக்கும் நல்லாவே எடுத்து வந்து சொல்லி புரிய வச்சுட்டாங்க. இனியாவும் ஓகே, நான் படித்து வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகிறேன், அப்புறம் வந்து மற்ற எல்லாம் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த இனியா பேச்செல்லாம் வந்து நம்பவே முடியாது. அது திடீர் திடீர்னு மாறும். அது அப்பையிலேருந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ச ஒரு சில டைம் அப்பாவே வேணான்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கிட்ட வந்து இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உடனே வந்து அவங்க அப்பா சைடு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவங்க எப்போதுமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போதுமே அவங்க மேலே வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனால் பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம இங்கே செல்வி வேலைக்கு வரலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செல்வியை பார்த்து பேசிட்டு அதே மாதிரி ஆகாஷுக்குமே பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து நீ ஃபஸ்ட்டு வந்து உன்னோட படிப்பில் வந்து நீ வந்து இது பண்ணு, நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, அதை பற்றி மட்டும் நீ பத் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணு. நான் உன்னோட அம்மாவாக வந்து சொல்கிறேன், நீயும் எனக்கு ஒரு பையன் மாதிரி தான், நீ வேற எனக்கு வந்து இனியா வரலாம் வந்து க கிடையாது, ரெண்டு பேருமே வந்து என் பிள்ளைங்க மாதிரி தான். அந்த மாதிரி வந்து ரொம்பவே அழகாக வந்து நம்ம க போயிட்டு பாக்கியெல்லாம் பேசிட்டு வந்துடுறாங்க. இந்த பிரச்சனையை வந்து ஓரளவுக்கு அவங்க வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த செழியன் கோபி பார்த்தீங்கன்னா மறுபடியுமே இந்த பிரச்சனையை வந்து வளர்க்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த செழியனுமே எந்த அளவுக்கு சொல்ல அவரை ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் கேரேஜ். ஃபஸ்ட்டுலாம் வந்து பாக்கியாவுக்கு அந்த அளவுக்குலாம் ஒரு மரியாதை கொடுக்கல. இப்போ தான் வந்து கொஞ்சம் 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 சேஞ்சிங் இருந்தது அவர்கிட்ட. இப்போது ஆகாஷை வந்து கோபி செழியன் சேர்ந்து அடிச்சு போட்ட விஷயம் வந்து நம்ம பாக்கியாவுக்கு தெரிய வருது. அங்கேயே அடிபட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா காயத்தோடு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஆகாஷ் வந்து இருக்கிறாங்க. இப்போது இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு செம்ம கோவப்படுறாங்க. செழியனை பார்த்தீங்கன்னா அற விட்டுறாங்க, எதுக்காக அப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே பாக்கியா வந்து எப்படி சொல்ல, கரெக்டாக தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த கோபி மேலே தான் நூறு சதவீதம் மிஸ்டேக்கு. எப்படி வந்து தான் பொண்ணு வந்து தப்பு பண்ணியிருக்கு, அதுக்காக போயிட்டு அந்த பையனை வந்து அடிக்கிறது வந்து தப்பு தான், ரொம்பவே தப்பு. பாவம் ஆகாஷ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப கோவப்பட்டு செழியன் கன்னத்துலேயே நம்ம பாக்கியா கோவப்பட்டு அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுக்குமே வந்து இந்த நியூஸ் வந்து வருது. போயிட்டு வந்து சே அந்த ஆகாஷை வந்து அடிச்சு போட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்க விஷயம் வந்து இனியாவுக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி ஈஸ்வரி பாட்டி என்ன தான் சொல்ல, தாத்தா போனதுக்கு பதிலாக ஈஸ்வரி பாட்டி சாப்டரை முடிச்சிருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த பாட்டி திருந்தவே திருந்தாது போல், எப்போ பார்த்தாலும் இது ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது அவங்க அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் வந்து பாக்கியாவை வந்து கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பண்ணாதான் தப்பு, அவன் அவன் ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம வீட்டு பொண்ணை வந்து அவன் காதலிப்பானா, நீ எதுக்கு வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீ இப்போ பேசிகிட்டு இருக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கோபியுமே பேசுகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கோபிக்கு வந்து செருப்பால் அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து பதில் சொல்கிறாங்க. இது வரைக்கும் உங்களை வீட்டில் வச்சதே தப்பு, ஆனால் இனியும் வந்து நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, கிளம்புங்க வீட்டை விட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ்க்கு நம்மளால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இனியா வந்து இதனால் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால ஒரு தப்பான முடிவு எடுப்பாங்க. இதை நினச்சி இதனால வந்து இங்கே இந்த கோபியும் செழியனும் பார்த்தீங்கன்னா அப்படியே கூறி ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி இருக்க போகிறாங்க. இதான் வந்து இந்த மாதிரி தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எப்படா அந்த பாக்கியலட்சுமிக்கு வந்து ஒரு என்ட்ரு கார்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி வரப்போகிற எபிசோட்லாம் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ட்விஸ்ட்டாக வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரியுங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.